விஜய் சேதுபதி மாதிரி ஒரு எச்ச நாயை நான் பார்த்ததே இல்லைங்க. கேவலமாக நடந்துக்கிறாங்க. வியானாவும் பிரவீன்ராஜும் என்ன பண்ணாங்க? ஏண்டா நீ உன் ஃப்ரெண்டோட தங்கச்சி யாரும் அடிச்சுட்டாங்கன்னா நீ ஏன்டா வக்காலத்துக்கு வர்ற? அரோராவை அப்படியே போய் வலிஞ்சுக்கிட்டு போய் அவளை உள்ளே கொண்டு வச்சிருக்க. அதை கேட்குறது துப்பு இல்லை. வக்கரம் விக்ரமா வக்கரமாக தான் பண்ணா, அவனுக்கு என்ன சொம்பு தூக்கிட்டு வர்ற நீ? ஏன்டா அப்படி இருக்கீங்க நீங்கள்? ஏன்டா உனக்கு எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் கொடுக்குறாங்களே, கொஞ்சமாச்சும் ஷோவை வந்து கிறிஸ்பாக பண்ணுறியா? எவன்லாம் உள்ளே இருக்கணுமோ அவன்லாம் வெளில தூக்கி போட்டு உனக்கு உனக்கு பிடிச்சவங்க உனக்கு ஃபேவராக உள்ளவங்க மட்டும் உள்ளே வச்சிருக்கியா? இதில் வந்து சொல்கிறான் நான் யாருக்கும் ஃபேவர் இல்லை, அதில் என்ன எனக்கு பயனா? உனக்கு ஒன்றும் பயன் இல்லை, உன்னோட ஈகோ. உனக்கு யாரெல்லாம் பிடிக்கல அவனை வெளில தூக்கி போட்டுறது. கேவல கட்டங்க. ஷோ என்ன சொல்லுதோ அவன் என்ன சொல்கிறாங்களோ அந்த காசு பீய திங்கிறதுக்கு பதிலாக பீய திங்கலாமே அந்த எழுபத்தஞ்சு கோடிக்கு பதிலாக. அப்படி தான் பொழைக்கணும் பண்ணி மானங்கட்டு போய். கேவலங்க அவன். தேவையே இல்லாமல் போய் வியானாவும் பிரவீன்ராஜும் போட்டு அடி அடி அடித்தாங்க. ஏன்னா அவங்க அப்படி பண்ணாங்கடா, அவங்க பண்ணாங்க, அப்படி தான் போட்டு அடிப்பாங்க. அது அவங்க பிரச்சனை. ஏண்டா கண்டஸ்டன்ஸை வச்சு ஷோ நடத்துங்கடான்னா வெளியிலேருந்து ரீஎன்ட்ரி வந்தவனை வச்சுக்கிட்டு ஒரு ஃபுல் எபிசோட் நடத்துகிறாங்க. ஃபுல் எபிசோடு அதை வச்சு நடத்துகிறாங்க. நேற்று இந்த சனிக்கிழமை எபிசோடு ஃபுல் எபிசோடு நடத்துகிறாங்க அதை வச்சு. இதெல்லாம் வந்து கொஞ்சமாச்சும் அறிவு இல்லையா அவங்களுக்கு? விஜய் சேதுபதி அறிவு இல்லை. அதாங்க சிவகார்த்திகேயனோட பெரிய லெவலுக்கு வளராததுக்கு காரணம் விஜய் சேதுபதிக்கு பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் அதான் சொல்கிறேன்ல, வெளியில் காட்ட மாட்டாங்க. ஒரு இன்டர்வியூவில் போய் உட்காந்து எல்லா இன்டர்வியூ உட்காந்துக்கிட்டு மோட்டிவேஷன் மாஸ்டர் கொடுப்பாரு இவர். உன் உன் மோட்டிவேஷன் மாஸ்டர்லாம் என்னன்னு, உன் ஈகோ மாஸ்டர் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு ஷோவில் தெரிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷம் தான் நீ ஹோஸ்ட் பண்ண, ரெண்டு வருஷத்தில் தெரிஞ்சு போச்சு உன் நீ என்ன கிழிச்சேன்னு. உன் திறமைக்கு, நடிக்கிற திறமைக்கு நீ எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள், ஏன் இங்கே இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சுடா. இவ்வளோ கேவலமாக நடந்திருக்கிய, வெக்கமாக இல்லை உனக்கு? இதில் ஹோஸ்ட் வேறு கமல் சார்லாம் எப்படி நடத்தியிருக்கான் மனுஷன். நீ எல்லாம் ஏன் அஜித் விஜய் அளவுக்குலாம் வர முடியலன்னு வச்சுக்கேன், உனக்கு இதான்டா, உனக்கு இதனால தான் கடைசி வரையும் ஹோஸ்ட்டை பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் ஹோஸ்ட்டை மாற்றி தொலைங்க. முதல்ல சப்போர்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஈகோயிஸ்டிக் கேரக்டர் எல்லாம். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் friends. Bigg Boss Tamil season nine day ninety seven Saturday எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே வெள்ளிக்கிழமை நிகழ்வுன்னு ஒன்று கொண்டு போய் விட்றாங்க. போய் பார்க்க சொல்கிறாங்க நம்மளை. அது போய் பார்த்தா இந்த ஆள் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கவனை போட்டு இப்படி பண்ணுற அப்யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார்? வாட்டர் மிலனை. அதையும் நம்ம காட்டுறாங்க பாருங்க. இதில் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறான். இல்லை அவர் பாட்டு மணி எடுத்துகிட்டு போனார், ஆனால் எல்லாரும் வந்து நம்ம சிரித்தோம், நம்ம வந்து இது பண்ணோம், அப்படி நடந்துக்கிட்டோம்னு எல்லாம் உட்காந்து பேசுகிறாங்கடா அப்படின்ட்டு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் பேசுவாங்க, அப்படி தானே பேசுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கீங்களா? நூறு நாள் பார்க்குறோம்டா உங்களை. விஜய் சேதுபதி ஷோ பார்க்காம போய் உட்காந்துக்கிட்டு ஷூட்டிங்கில் உட்காந்துட்டு வருவான்.
அவன் வந்து பலூனுக்கு போய் அப்படியே பலூனுக்கு மேடையெல்லாம் போட்டு உள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஈத்தரைங்க கிடையாதுல்ல பார்க்குற மக்கள். உங்களை மாதிரி ஈத்தரை கிடையாதுல்ல. பொம்பளை பிடிச்சி பொம்பளை வெறி பிடிச்சவங்க கிடையாது இங்கே யாரும். பொம்பளை பிள்ளைங்க வெறி பிடிச்சிக்கிட்டு விஜய் டிவி பண்ணிக்கிட்டு இருக்கிறது மாதிரிலாம் யாரும் இங்கே மக்கள் பார்க்க மாட்டாங்கல்ல, ரிவ்யூ பண்ணுறவங்க பார்க்க மாட்டாங்கல்ல. கேவலங்க இவங்க. இவங்கள மாதிரி ஒரு கேவலத்தை நான் பார்த்ததே கிடையாது. குப்பை, குப்பையின் உச்சம் அவங்க. அப்புறம் உள்ளே போகிறார் எல்லாருக்கும். அதாவது என்னென்னா என்ன சொல்கிறாரு, எல்லார்ட்டையும் வந்து என்ட்ரி கொடுத்துட்டு இவங்கெல்லாம் வந்து வந்து வன்மத்தை கக்கிட்டாங்க, உள்ளேருந்து வெளில வந்தவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க. கண்டஸ்டன்ஸ் நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்கள பேசுகிறா இல்லை. ஏன்னா வினோத் வெளில வந்துட்டான், ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ் நல்லா விளையாண்டுருக்காங்க போய் இந்த வாரம். பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. கண்டஸ்டன்ஸ்லாம் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதனால மேனிப்புலேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உட்காந்துக்கிட்டு சாம்பார் சாதம் சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. அதனால தானே பேச முடியல, அதானே காரணம். ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ் வச்சு ஒரு எபிசோடு ஓட்டுறாங்க சனிக்கிழமை. எங்கேயாச்சும் இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு சீசனில் நடந்திருக்கு அது மாதிரி. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஆளை முதல்ல ஹோஸ்டிங்லேருந்து வெளியே அனுப்பி விடுங்கடா. முதல்ல படத்தை நடிக்க சொல்லுங்கள். படத்தையாச்சும் நடித்து அதையாச்சும் பார்க்கலாம். இதை பார்க்க முடியல இவனால். இவன் இவனோட உண்மையான கேரக்டர் இன்னும் ஒரு சீசன் போட்டான்னு வச்சுங்க, விஜய் சேதுபதி காரி மக்கள் துப்பி சினிமாலேருந்து வெளியே எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கான், ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கான் அவன். அவ்வளோ ஈகோ பிடிச்ச கழுதையாக இருக்கான் அவன். எல்லாட்டையும் கேட்குறான் எப்படி இருந்துச்சு வெளில போயிட்டு வந்து அப்படின்னு கேட்டுக்கிட்டு போய் பிரவீன்காந்தியை போய் கேவலமாக பேசுகிறான். பிரவீன்காந்தி வெளியே உட்காந்து கிழிச்சிட்டாரு. இவனுக்கெல்லாம் ஹோஸ்ட்டுக்கே சரியில்லைங்க விஜய் சேதுபதி வெளியே பேசுனதை பார்த்துட்டான் போல. வந்தவொடனே கேட்குறான், ஏன்னா உங்களுக்கு பிடிக்குமா விஜய் பிரவீன்காந்தின்னு கேட்டு அவர்கிட்ட பேசாமல் தவிர்த்துட்டு போயிட்டு அந்த ஈகோவை காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு ஹோஸ்ட்டாக நடந்துக்க மாட்டான், ஈகோவை காட்டுவான். அப்புறம் வாட்டர் மிலனை போட்டு அடிக்கிறது, அப்புறம் வந்து வியானாவை போட்டு அடித்தது, பிரவீன்ராஜை போட்டு அடித்தது, இதெல்லாம் வந்து எச்சக்கலை வேலை தான் பார்ப்பாங்க. எச்சக்கலை தான் அந்த வேலையை பார்ப்பான். கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு ஒருத்தன் இறங்கி இவ்வளோ தூரம் இறங்கி வர்றான்னா எந்த அளவுக்கு இருப்பான் பாருங்க விஜய் சேதுபதி மாதிரி ஆள்லாம். புரியுதா உங்களுக்கு? சும்மா நடிப்பு தாங்க. படத்தில் பார்க்குறவன் எவனையுமே உண்மையில நம்பிடாதீங்க. உண்மையில இப்படி தான் பொம்பளை வெறி பிடிச்சி திரிவாங்க. அரோரா வெறி பிடிச்சி திரிச்சு திரியிறவனா தான் இருப்பான். ஈகோ பிடிச்ச கழுதையாக தான் இருப்பாங்க இவங்களாம். சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு எப்படி இருந்துச்சு எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு, ஷாக்கிங் அது இது பண்ணிச்சு அப்படின்ட்டு பேசிட்டு அப்புறம் வந்து கானாவினத்தை கூப்பிட்டாங்க. ஃபேமிலியோடு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. டிஆர்பிக்காக ஃபேமிலியை கூப்பிட்டு வச்சுட்டாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு பிள்ளைங்க இல்லை எல்லாரையும் கூப்பிட்டு நல்ல கோட் சூட்லாம் போட்டு விட்டு அருமையாக கொண்டு வந்து இறக்குறாங்க. இறக்கிட்டு கூப்பிட்டு அந்த விஷயத்தை நல்லா பண்ணான் விஜய் சேதுபதி. ஸோ நல்ல ஒரு கண்டஸ்டன்ட் வாங்க அப்படின்னு பேசி நல்லபடியாக வந்து அவர் சொல்கிறாரு, நான் என் சுயநலோட தான் எடுத்தேன், யாரும் சொல்லி எடுக்கலை, எனக்கு காசு தேவைப்பட்டது. எனக்கு அதாவது என்னென்னா ரொம்ப பசி இருக்குது நமக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பிரியாணியை போய் தேடுவோம், பிரியாணியை தேட மாட்டோம், கூழோ கஞ்சி அதை குடிப்போம்ல. அது மாதிரி தான் எனக்கு வந்து ஐம்பது லட்சம் கிடைக்கிது. அது வந்து அஞ்சு ஆறு பேர் காம்படிஷன் இருக்குது. ஸோ அது கிடைக்குமா கிடைக்கலான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இங்கே இருக்குது பதினெட்டு லட்சம். ஸோ அது ப்ளஸ்ஸு சேல்ரி. ஸோ இதை வந்து எடுத்தால் கூட முப்பது நாற்பது லட்ச ரூபா வந்துடும். ஸோ அதை வச்சு என் குடும்பத்தை கொஞ்சம் காப்பாற்றி நான் பண்ணிப்பேன். வந்தோடனே சொல்கிறான், செக் பண்ணி செக் செக் அப்படிங்கிற மைக் செக் பண்ணிட்டு, செக் இன்னும் நாற்பது நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி அங்கேயுமே வந்து கானா வினோத் வந்து வேறு லெவல் பண்ணார். விஜய் சேதுபதி நல்லா தான் சொன்னான். ஆக்சுவலாக விஜய் சேதுபதி ஹிண்ட்டு கொடுத்தாங்க. விஜய் சேதுபதி வந்து கானா வினோத் தான் ஜெயிக்கணும்னு ஆசை, ஹிண்ட்டு கொடுத்தாரு. உன் உன் சிம்மாசனத்தை யாருமே எடுத்துக்க முடியாதுன்னு. இவன் அவசரப்பட்டான், என்ன பண்ண முடியும்? பரவாயில்ல, கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்னொன்று சொல்கிறாரு பாருங்க, எல்லாருக்கும் நான் அல்வா கொடுத்துட்டு வந்தேங்கிறாரு. விஜய் டிவி தான் உனக்கு அல்வா கொடுத்தாங்க, அதான் உண்மை. டிஆர்பி பண்ணி அந்த ஆளு கடந்து அழுதது, இங்கேயுமே ஒரு மாதிரி கண்ணு விட்டு கண்ணு கண்ணீர் விட்டு அழுதாப்புல. ஸோ விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, நீங்கள் எடுத்தது எனக்கே ஷாக்கு தான். ஸோ அல்வா கொடுத்தது முக்கியம் இல்லை, அல்வா கொடுத்தது ஒத்துக்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னார். அப்புறம் வந்து ஏவி போட்டாங்க, வீடியோ போட்டாங்க பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஃபைனலிஸ்ட்டுக்கு போடுவாங்க தெரியுமா ஏவி, அந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் ஏவிங்க வேறு லெவல். எனக்கு தெரிஞ்சு one of the best A V எனக்கு. அதில் அரோராவை சேர்த்தது மட்டும்தான் கேவலமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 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 சேடிஸ்டவை பின்னாடி உட்காந்துக்கிட்டு கேவலமாக முதுகில் குத்திருக்கா வினோத்துக்கு, கமுருவுக்கு, எல்லாருக்கும். ஸோ அதனால் வந்து அவளை போட்டிருக்கக்கூடாது. மற்றபடி அதுவும் பாரு அந்த டைமில் வரும்போதெல்லாம் கிளாப்ஸை பார்த்தீங்களா இல்லையா? கமருதீன் வரும்போதெல்லாம் என்ன கிளாப்ஸு, டேய் ஃபைனலிஸ்ட் எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு என்னடா ஷோ நடத்துறீங்க விஜய் டிவி? உங்களை மாதிரி ஒரு எச்சக்கலையை பொம்பளை பொறுக்கிங்களை பார்த்ததே இல்லைடா. பொம்பளை பொறுக்கி ஷோ நடத்துறதுன்னா இவங்க இவங்க தான். அதுக்கு இப்போ வந்து கொஞ்சம் வயசாகிட்டு இருக்குல்ல விஜய் சேதுபதிக்கு, அதான் இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சு போகணும், அனுபவிப்பான் போல. ஒன்றும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மரண ஏவிங்க, மரண வீடியோ. அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்கள ஒய்ஃபெல்லாம் மேலே ஏற்றி பேசி வேறு லெவலில் வந்து ஒரு இது கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியில் கண்ணாடி, அவன் போட்டிருக்க கண்ணாடியை கொடுக்க முடியாதுன்ட்டு உடனே வந்து சரி டிரைவர் வந்து அங்கே வந்து ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு வர சொல்லி விட மாட்டேன்ட்டார் வினோத். அப்புறம் கண்ணாடி வந்து அங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வர சொல்லி அப்புறம் கண்ணாடி கொடுத்தோன்னா அவர் வேறு லெவல் பண்ணிட்டு உள்ளே போனார். உள்ளே போய் பேசலாமான்ட்டு உள்ளே போய் பேசும்போது sir miss you miss you Vinod sir அப்படின்னு சொல்லும்போது, ஏய் வெளில இருந்து எனக்கு ஓட்டு போட வேண்டாம்னு சொல்லிட்டு உள்ளே போய் மிஸ் யூன்னு சொல்கிறியா? இல்லை சார் நான் உங்களை மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் சார்னு சொல்லும்போது அதை போய் எங்கள் ஸ்விம்மிங் பூல் இருக்கு போகிறேன் தண்ணியில் எழுதி வச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி தள்ளிக்கிட்டு இருந்தார். ஸோ எல்லாருக்கும் ஒரு சென்ட் ஆஃப் சொல்லிவிட்டு பாய் சொல்லிவிட்டு சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அவர் சொன்னார் பேசும்போது, ஒருத்தனை ஆக்குறதும் பொண்டாட்டி தான், அழிக்கிறதும் பொண்டாட்டி தான். ஸோ பொண்டாட்டி பேச்சை கேட்டேன் சார் ஒரு ஆறு மாதம் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். ஸோ பொண்டாட்டி பேச்சை கேட்காம ஊர் சுற்றி ஆடிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் எனக்கு அந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி சூப்பராக சொன்னார். ஸோ அப்புறம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு போய் காலில் விழுந்து மக்கள் வந்து உங்கள் உங்கள் கையை வந்து இந்த ஸ்டேஜை வந்து காலாக நினச்சி உங்கள் மக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்ட்டு காலெல்லாம் விழுந்து கும்பிட்டு ஸோ உண்மையிலே வந்து ஒரு நல்ல மனுஷன், பரவாயில்ல, ஒரு லோ ஒரு லைஃப் செட்டில்டு. ஸோ இதுக்கு மேலே நல்ல ஒரு மியூசிக் டேரக்டர்ஸில் பாட்டு பாடணும். பெரிய பெரிய மியூசிக் டேரக்டர்ஸ் அனிருத் இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் ஒரு நல்ல பாட்டு பாடி, ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு இருபது சாங் பாடினா போதும், லைஃப்பில் ஒரு லவ் வந்துடலாம். பிள்ளைங்களை படிச்சுக்கிட்டு ஒரு நல்ல பெரிய வீடை கட்டிக்கிட்டு அப்படி போயிட்டு அடுத்தடுத்து படங்களை நடிச்சுக்கிட்டு அப்படி போயிட்டு இருக்கலாம். ஸோ வெளியில் போய் பார்க்கட்டும் இவர் எப்படி முன்னேறலாங்கிறது. அதில் வந்து வாட்டர் மில்லனும் பெரிய ரீசன். வாட்டர் மில்லன் அடித்தது தான் இவருக்கு பெரிய ஹைப்பு கொடுத்ததுங்கிறதே வெளில போய் தான் தெரியும் அவருக்கு. அடுத்து கானா சாங்கு, அவ்வளோதான். மற்றபடி கேம் ஆடலை. கேம் ஆடினது பாரு, கமருதீன், வியானா இந்த மாதிரி தான் கேம் ஆடிருக்காங்க. மற்றவங்களாம் எங்கே கேம் ஆடினாங்க, மிச்சர் சாப்பிட்டு தானே உள்ளே வந்தாங்க. ஸோ இவர் என்டர்டைன்மெண்ட் உண்மையிலே வந்து மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது கானா வினோத்துக்கு தான். ஸோ இதை வச்சு மேலும் மேலும் வளரணும், நல்லா இருக்கணும். ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம் கானா வினோத்துக்கு. ஆனால் இந்த பொம்பளை பொறுக்கி டிவி இருக்குது பாருங்க, இவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணி வெளியாக்க பா பார்த்தாங்க, வெளியே ஆகிட்டார், ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அவருக்கு ஓகேங்க, இது போதுங்க, அவரே சொல்லிட்டார் போதுன்னு. ஸோ இனிமேல் என்னமோ வாழ்க்கையில் வேறு பல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை வச்சு அவர் பெரிய ஆள் ஆகணும், அதை தான் நம்ம சொல்லிக்கிறோம். அப்புறம் அவர் போன பிறகு உள்ளே போய் இந்த பழைய கண்டஸ்டன்ட் வந்தாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பிரவீன்ராஜை பிடிச்சிக்கிட்டாரு. இந்த ஹியூமானிட்டி அப்படின்னு ஒன்று பேசுனீங்களே உள்ளே வந்து, அது என்னன்னு கேட்குறாரு. இல்லை சார் நான் சொன்னேன் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, எப்படி சொல்லுவீங்க? அவங்களாம் என்ன சும்மா இருந்தால் வந்தாங்க, ஒன்றுமே பண்ணாமல் உள்ளே வந்த மாதிரி பேசுகிறீங்க, யாரோ கொண்டு வந்த மாதிரி பேசுகிறீங்கன்னு சொல்கிறாங்க, நியாயப்படுத்துகிறாங்க போய் விஜய் சேதுபதி. அவனை அழுவாத குறையாக்கி, யாரை பிரவீன்ராஜ் அழுவாத குறையாக்கி ஒத்துக்க வச்சு அப்படியே ஒரு மேனிப்புலேட் பண்ணுறாங்க விஜய் சேதுபதி. எச்சக்கலை வேலையை பார்க்குறான். அரோரா வந்து ஓட்டோட உள்ளே வந்தாளா? நீங்கள் தான்டா கொண்டு வந்தீங்க, கேவலமா இல்லை? விக்ரம் வந்தானா? விக்ரம் வந்தானடா, சபரி வந்தானடா, சபரிலாம் எப்போ போக வேண்டிய ஆள்ரா? ஏண்டா திவாகரை வெளியே எடுத்துட்டு வியானாவெல்லாம் கேம் ஆடுறவங்களெல்லாம் வெளியே எடுத்து விட்டு கொண்டு போய் சபரியை உள்ள வச்சிருக்கீங்களா? வெக்கம் கட்ட நாய்ங்களா? உங்களெல்லாம் வெக்கமே இல்லையாடா விஜய் சேதுபதி? கூச்சநாச்சனில் சாண்ட்ரா உள்ள வச்சிருந்தேன், பிரஜை நல்லா விளாண்டான், பிரஜைனை உள்ளே வச்சிருக்கலாம், சாண்ட்ரா கொண்டு போய் உள்ள வச்சிருந்தாங்க இவங்க வெச்சக்கலை பசங்க. பிரவீன்ராஜை அடித்து உட்கார வச்சாங்க. அடுத்து வியானாட்ட கேட்குறாங்க, வியானா வந்து இப்படி பண்ணீங்களே அது பண்ணீங்களே, விக்ரமுக்கு சொம்பு தூக்குறாங்க, நான் என்ன விக்ரமை காப்பாற்றி கொண்டு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆமாண்டா, அரோராவி விக்ரம் சபரி எல்லாம் காப்பாற்றி தான்டா கொண்டு வந்தீங்க. எச்சக்கலை டிவிங்களா, பொம்பளை பொறுக்கிங்களா? பொம்பளை பொறுக்கி சேதுபதி, பொம்பளை பொறுக்கி விஜய் டிவி மாமா பாய்ஸ், மலையாளி பாய்ஸ், சாண்ட்ராவெல்லாம் உள்ள வச்சிருக்கீங்கன்னா அதான்டா பண்ணீங்க நீங்கள், அப்படி தான்டா பேசுவோம், அப்படி தான் பண்ணியிருக்கீங்க நீங்கள். வியானா கேட்டுச்சு, எந்த தப்பு வேணாலும் சொல்லிட்டு சாரி கேட்டால் எப்படி சார்? அப்போ வந்து எந்த தப்பு வேணாலும் கேட்டுட்டு போ பண்ணிவிட்டு சாரி கேட்டு போனால் எப்படி சார், அது ஓகே இல்லை சார்னு போட்டு மூஞ்சிருக்கு சப்பு சப்பு சப்புன்னு அரைஞ்சு போச்சு வியானா. அடிச்சு அடி, வியானா அடிச்சு அடி இருக்கு பாருங்க, சரியான அடி விஜய் சேதுபதிக்கு, காரி துப்பிருச்சு மூஞ்சில. உடனே நியாயப்படுத்துகிறாங்க, வியானா போட்டு அடி அடின்னு அடிக்கிறான், அடித்து உட்கார வைக்கிறான். உடனே பிரேக்கு போயிட்டான் அந்த ஆளு. பிரேக்கு போயிட்ட பிறகு வீணா சொல்லிருச்சு, எதாக இருந்தாலும் வெளில போய் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், நான் என்னென்னலாம் இங்கே பேசணும்னோ அந்த ஸ்டாண்டில் தான் நிற்பேன், நான் பேசுனது கரெக்டுன்னு வந்து சப்பு சப்புன்னு அரைஞ்சு விஜய் சேதுபதியவே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருச்சுங்க. அப்படி கவர் பண்ணுறான். அவன் கொடுத்த ரெட் காலரை சமாளிக்க பார்க்குறான். சொல்கிறாங்க எல்லாம், இவன் சொல்கிறான் அந்த கார் மேட்டர்னு, அது கார் மேட்ரு கார் மேட்ரு முடிஞ்சு போச்சான். விக்ரம் மேட்டரை பேசுகிறாங்க. விக்ரமை பேம்பரிங் பண்ணுறீங்களாடா, எப்படி எப்படி சேதுபதி? அதாவது அரோரா கொடுக்கணும், விக்ரம் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. அவங்க வாழ்க்கையை நீங்களே அழிச்சிடாதீங்க. நீ இவங்களுக்கெல்லாம் கப்பு கொடுத்தீங்கன்னா வெளியில் உள்ள மக்கள் காரி துப்புவாங்க, உன்னை துப்புவாங்க, உன் படத்தை அவனும் பார்க்க மாட்டாங்க. வர வர உனக்கு நடிக்கவும் தெரியல, அது வேறு விஷயம். அது மட்டும் தான் ஒழுங்காக பண்ணிட்டு இருக்க, அதை ஒழுங்காக பண்ணிட்டு பொழைச்சி போயிரு. எழுபத்தஞ்சு லட்சம் எழுபத்தஞ்சு கோடி கொடுக்குறாங்கன்ட்டு பீயை திங்காத. விஜய் டிவி சொல்கிற பீயை தின்று தின்றாத, பொம்பளை பொறிக்கா மாறிடாத. அரோராக்கா வேணும்னா, அரோரா பலூன் வேணும்னா அவள் வெளில போனோன்னு வச்சுக்க, உள்ளே வந்து சப்போர்ட் பண்ணி அந்த பலூனை நீ சாப்பிடணும்னு அவசரப்படாத, ஆத்திரப்படாத. கேவலமாக இருக்குடா அவங்க. ஸோ அதோட எபிசோட் முடிஞ்சு போச்சு இன்றைக்கி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.